மோட்டம் சியாவுக்கும் நீங்கள் ஒரு பொறுத்து சவால் உள்ளது. சுவையூட்டும் சுமை எதிராக சாக்லேட் உணவு சவால். எங்கள் பங்கேற்பாளர்கள் வெவ்வேறு சுவைகளை பெறுவார்கள். இது வினோதமாக இருக்கும்.
வாவ், ஒரு பெரிய பாக்கெட் நுடெல்லா. அது எனக்காக.
வாவ், ஓ, நிறைய பபிள் கம். ஹே, என்ன பிரிட்னி, நான் முதல்ல தொடங்கலாமா? இல்லை.
இல்லை, நான் முதலில் இருக்க போகிறேன். இதை முயற்சி செய்வோம். ஆஹா, ஓ, இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
வாவ், இது சுவையாக இருக்கிறதா?
நீ என் நுடெல்லாவை பற்றி நினைக்க கூடாது. ருசியானது.
ஹே, என்ன? வாவ், நாங்கள் நண்பர்கள்.
ஹே, விளையாடலாம்.
என்ன? இல்ல.
நாங்கள் நுடெல்லாவை என் வாயில் போட வேண்டும்.
முடியாது. ருசியானது. மேலும் ஒரு ஸ்லாடில் மிகவும் உதவிகரமாக உள்ளது.
அடுத்தது, இது என் சுவை. எனக்கு ஒரு முழு வாளி இருக்கிறது.
இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. எனக்கு புரியவில்லை.
நீங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையானவர்.
இப்போ சுவாரஸ்யமாக இருக்கிறதா? ஹா.
ஓ, இல்ல.
என்ன?
ஆண்டி, நீ என்ன செய்தாய்? என் முடி.
அதுதான், நீ பிரச்சனையில் இருக்கிறாய் ஐயா.
நான் பபிள் கமில் மூடப்பட்டிருக்கிறேன். வாவ், இது மிகவும் பெரியதும் வட்டமானதும்.
வாவ். ஓ, இல்ல.
அதை பாருங்கள், இது காரமாக இருக்கிறது. இல்ல, என்ன? சரி, நான் முதலில் இருப்பேன். பிரச்சனை இல்லை. இந்த பெரிய குக்கி அல்லது வாப்பிள் அல்லது அது என்னவோ அதை திறக்கலாம். ஆனால் இது நல்லதாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். இது கனமாக இருக்கிறது. ஓ, கடிக்க கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஓஹோ, நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. நான் ஒரு மூள் மற்றும் கத்தியை பயன்படுத்தப் போகிறேன். அது நல்லா வேலை செய்யலை, இல்லையா?
மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது ஆண்டி. ஓ, முடியாது. இப்போ என்ன செய்யலாம்?
உன்னுடன் நான் சமாளிக்கிறேன். கவனமாக இரு. சாக்லேட் ட்ரீட். ஆம், சரியானது.
இப்போது நாம் அதை முயற்சி செய்யலாம்.
முதல் முறை கடிக்கிறேன். ஓ ஆம், இது மிகவும் நல்லது.
சுவையாக உள்ளது.
ஓ, மோசமில்லை.
ஆமாம், ஆனால் எனக்கு என் சொந்த சுவை இருக்கிறது. எனக்கு நினைவில் இருக்கிறது. நான் கொஞ்சம் பயப்படுகிறேன். ஓஹோ, அங்கேயே தீயும் வந்தது.
நான் அதை முயற்சி செய்ய வேண்டும். நான் செய்யக்கூடியது எதுவும் இல்லை.
என்ன நடக்கிறது? அதை பத்திரமாக சாப்பிடு. அவள் எனக்கு தொந்தரவு தருகிறாள்.
நான் இதை விட மாட்டேன். இன்னும் பயமாக இருக்கிறது.
மேலும் பப்ளி சாப்பிடுகிறேன். மேலும்
வா, அதமென்று தின்னு. கவனத்தை சிதற விடாதே.
சிறிது மட்டுமே மீதமுள்ளது. நான் அதை சமாளிக்க முடியும். பொங்கிய ஊதுவது.
வா, நிறுத்து, நிறுத்து, தயவு செய்து செய்யாதே.
அது மிகவும் காரமாக இருந்தது.
ஓ, என் சாக்லேட் சுவை. அது உருகிவிட்டது. அது வேடிக்கையாக இல்லை.
சரி சரி சரி.
சுவாரஸ்யமாக இருக்கிறது. எனக்கு சிப்ஸ் இருக்கின்றேன்.
ஓ ஆம், நானும். நல்லது. ஒரு நிமிடம் காத்திரு. நான் முதலில் தொடங்குகிறேன். உள்ளே சுவையான ஏதோ ஒன்று இருக்கிறது போல தோன்றுகிறது. அதை முயற்சி செய்வோம். வாவ், சாக்லேட் சிப்ஸ் ஒரு சுவாரஸ்யமான கலவையாக இருக்கிறது. ஆம், இது ருசியாக இருக்கிறது.
அற்புதம்.
என்ன அதுதானா?
கடைசி சிப். நான் உன்னை பிடிக்கிறேன்.
கொஞ்சம் காத்திரு. ஹா.
ஓ இல்ல. ஊ பிரிட்னி.
சரி.
மன்னிக்கவும் பிரிட்னி, இதை எடுத்துச் செல்.
மன்னிக்கவும், நான் அதை உத்தேசமாக செய்யவில்லை. நல்லது, நான் முடித்து விட்டேன். உன் முறை.
இறுதியாக
அதை சாப்பிடுவோம்.
இந்த சிப்ஸ் ரொம்ப இருக்கின்றன.
மிகவும் சுவையாக உள்ளது.
அற்புதம்.
வாவ்.
ஓ, உனக்கு மரியாதை இல்லை பிரிட்னி.
எனக்கு பரவாயில்லை, இது மிகவும் நல்லது.
நான் கூட ஒரு பபல் ஊத முடியும். அது மிகவும் பெரியதாக இருக்கிறது.
ஓ இல்லை, இது என் முகத்தில், என் புருவங்கள் இல்லை.
வாவ்.
கத்தாதே, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. சரி சரி சரி, இது இங்கேயே இருக்கிறது.
உனக்கு என்ன ஆச்சு?
இவை புருவங்களைப் போல இருக்கின்றன. ஹே ஹே, நன்றாக இருக்கிறது.
ஆம் ஆம், அருமை. நன்றி ஆண்டி. ஓ my God, இல்லை.
வாவ், எனக்கு மிகவும் அதிகமான காகா பொடி இருக்கிறது. சுவாரஸ்யமாக இருக்கிறது. பிரிட்டனி?
ஓவா, நான் முதலில் போகலாமா? தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து. அருமை. மூடியை திறக்கவும். சரி நண்பர்களே, பெரிய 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 பபுள் இருக்க போகிறது. அதை மென்று பபுள் ஊதுகிறேன். ஏய், இது என்ன? கை வைக்காதே. இதற்கிடையில் இது உன்முறை.
அது சரி, ஆரம்பிக்கலாம். சுவையான. எனக்கு ஏதோ ஒன்று தேவைப்படும்.
இல்லை, அது போதாது. இதுதான் சரியான அளவு. கண்ணாடியில காகாவை ஊற்றுவது இப்படிதான்.
சரி,
இப்போது கொஞ்சம் பால் சேர்க்கிறேன்.
ஓ ஆம், அதை நமது காகாவுடன் கண்ணாடியில் ஊற்றுகிறேன்.
ஒரு விஷயம் மட்டும் மீதம் இருக்கிறது. எல்லாவற்றையும் நன்றாக கலக்க வேண்டும்.
அமைதியாக இரு, பொறாமைப்படாதே. இதை முயற்சி செய்வோம். ருசியானது.
ஏய் ஆண்டி, எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? தயவு செய்து கொடுக்க முடியுமா? இல்ல
இல்ல. அது சரி, நான் உனக்கு இப்போது காட்டுகிறேன். உன் பேராசை அதிகம்.
கொஞ்சம் காத்திரு. மென்று மென்று மென்று.
அவர் என்னை கவனிக்க மாட்டார்.
ஏய், இது ஒரு காமெடியா? எனக்கு உதவுங்கள்.
பை, நான் திரும்ப போக விரும்புகிறேன். அவன் எப்படி பேராசையாக இருக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கும். ஓ, அது மிகவும் நல்லது.
அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
நல்லா இருக்கு, ருசியாக இருக்கு. எனக்கு டானட்ஸ் இருக்கின்ற. ஹே, போகலாம். சரி,
முதலில் யார் போகப் போகிறார்கள் என்று முடிவு செய்வோம்.
ஆம், நான் வென்று விட்டேன். ஓ, என் செல்ல டோனட்ஸ், அம்மாவிடம் வாருங்கள். அவை ரொம்ப சுவையாக மணக்கின்றன.
நான் மிகவும் நகைச்சுவையானவன்.
நீங்கள்
நிறுத்து, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
அஃப், நான் ஆ ஆனா நான் அதை பிடிச்சேனே. சரி, ஆமா, சரி.
ஆம், நீ நல்லா செய்தாய். இப்போது என் முறை. என்ன செய்யலாம்? எனக்கு தெரியும்.
வாங்க போகலாம்.
எங்க பபுள் கம்பாந்திரலை சாப்பிட்டுல வைக்கிறோம். இப்ப என் கையோ பம்போன்னு இருக்கும். பர்னரை பயன்படுத்த நேரம் வந்துச்சு. இந்த பபுள் கத்தை ஊருக்க போறேன். கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு. இப்ப நம்ம பெற்றதை முயற்சிக்கலாம்.
ஸோ இந்த மச்சியாரின் முதல் கடியை எடுக்கிறேன். ஓ, இது இன்னும் சுவையாக இருக்கிறது. எனக்கு ஒரு பெரிய வண்ணமயமான பபிள் கிடைச்சுள்ளது.
ஆண்டி, அது மிகவும் குளிர்ச்சியானது. நன்றாக இருக்கிறது. நானும் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். தயவு செய்து.
சரி, நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதோ.
நன்றி. வாவ், நன்றி. ருசியாக இருக்கிறது.
பொங்கிய குமிழி.